பொருளாதார ரீதியாக குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மன அழுத்தத்தின் காரணமாகவும் மன உளைச்சலின் காரணமாகவும் உளவியல் ரீதியாகவும் ஏற்பட்ட இந்த இதய பாதிப்புகள் பொருளாதாரம் மட்டுமல்ல, எல்லா வகையான வாழ்வியல் சுகங்கள் இருந்தும் கூட திடீரென்று ஏற்படுகின்ற இந்த மாரடைப்புகள் சமூகத்தில் மிகப்பெரிய பீதியை கிளப்பி விடுவதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தூக்கமின்மை நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு சமூக நோயாகவே பரவி வருவதை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா,
டாக்டர் Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம், இந்த ஏழு தூண்கள் நம்முடைய ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்துகிறது, நோயற்ற வாழ்க்கைக்கு மருந்தற்ற வாழ்க்கைக்கு எவ்வாறு உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றியும் சித்தர்கள் நமக்கு வரமாக கொடுத்த மூலிகைகளை மருந்தாக இல்லாமல் உணவாக எவ்வாறு பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறதையும் இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு நம் அனைவரையுமே பயமுறுத்தக்கூடிய ஒரு நோயாக, குறிப்பாக கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு இளம் வயதினர்னு சொல்லக்கூடிய இருபத்தைந்திலிருந்து ஐம்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு திடீரென்று ஏற்படுகின்ற மாரடைப்பு, இந்த மாரடைப்பால் ஏற்படுகின்ற உயிரிழப்பு சார்ந்த சிரமங்கள் இன்றைக்கு பெரிய அளவில் நம் சமூகத்தை பாதித்திருக்கிறத பார்க்கிறோம். பொருளாதார ரீதியாக குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மன அழுத்தத்தின் காரணமாகவும் மன உளைச்சலின் காரணமாகவும் உளவியல் ரீதியாகவும் ஏற்பட்ட இந்த இதய பாதிப்புகள் பொருளாதாரம் மட்டுமல்ல, எல்லா வகையான வாழ்வியல் சுகங்கள் இருந்தும் கூட திடீரென்று ஏற்படுகின்ற இந்த மாரடைப்புகள் சமூகத்தில் மிகப்பெரிய பீதியை கிளப்பி விடுவதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தூக்கமின்மை நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு சமூக நோயாகவே பரவி வருவதை பார்க்கிறோம். ஒரு காலத்தில் ஒரு இருபது வருடத்திற்கு முன்பெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, இரவு ஒரு கிராமத்துக்கு போகிறோம்னா எட்டு மணிக்கு மேலே அந்த கிராமத்தில் தெருவில் நாயையும் பேயையும் தவிர வேற யாரையுமே நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கு நான் பார்க்குறேன், பன்னிரெண்டு மணிக்கு ஒரு கிராமத்தில் நம்ம போனால் கூட வீடுகளில் விளக்குகள் எரியறதையும் தொலைக்காட்சியுடைய சத்தங்கள் கேட்கறதும் குடும்பத்தில் அனைவரும் விழிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதுவே இன்றைக்கு இதய நோய்க்கு ஒரு அடிப்படையாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றதை பார்க்கிறோம். ஒரு இருபத்தைந்து வயது இருக்கக்கூடிய ஒரு ஆணையோ அல்லது ஒரு பெண்ணையோ கடினமான உடல் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. உடல் சோர்வு நோய் வேறு ஏதேனும் நோயுடைய சிரமமாக இருக்குமோ அப்படின்னு நம்ம நிறைய பரிசோதனைகள் செய்து கொள்ள முயற்சி செய்தோம்னா அந்த பரிசோதனைகள் அனைத்தும் நன்றாகத்தான் இருக்கிறது, உடல்ல நோய் இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா என்னால் இயங்க முடியவில்லை, என்னுடைய உடல் சோர்வும் மனச்சோர்வும் என்னை பெரிய அளவில் பாதிப்பதனாலேயே மாஸ்டர்ஸ் டிகிரி, டாக்டரேட் டிகிரி படித்து முடித்த நான் கூட இன்றைக்கு வேலைக்கு செல்வதற்கான ஒரு உடல் மன வலிமையின்றி சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த கோவிட் பெருநோய்க்கு பிறகு இது ஏற்பட்ட ஒரு சிரமமாக இருக்கிறதுன்னு இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் பெண் குழந்தைகள் சிரமப்படுவதை நான் பார்க்கிறேன். ஐம்பது வயது மெனோபாஸ்க்கு பிறகு நிறைய பெண்களும், ஐம்பத்தைந்து வயது ஆண்ட்ரோபாஸ்க்கு பிறகு நிறைய ஆண்களும் கூட உடல் சோர்வு, மனச்சோர்வினால் பாதிக்கப்பட்டு ஏதோ வாழ்க்கையை வாழ்கிறோங்கிற சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய உடலுடைய இயக்கம்ங்கிறது நாம் சாப்பிடுகின்ற உணவு, நாம் விடுகின்ற மூச்சு, பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய இந்த மூன்று சக்தியும் உடலுக்குள் ஒன்றாக சேர்ந்து உருவாக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய உயிர் சத்தை சார்ந்துதான் இருக்கு. இந்த உயிர் சத்து சீராக இருக்கிறது அப்படின்னா உணவு உண்ணவில்லை என்றாலும், உண்ணா நோன்புகள் இருந்தாலும் நம்முடைய இயக்கங்கள் குறைவது கிடையாது. ஆனால் இதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் உயிர் சத்து குறைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்குமே ஆயின் நமக்கு நிறைய சிரமங்கள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். என்னதான் உடற்கூறு பரிசோதனைகளும் ஸ்கேன் பரிசோதனைகளும் இரத்த பரிசோதனைகளும் நாம் நன்றாக இருப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கினாலும் கூட நமக்கு உடல் சோர்வும் உளச்சோர்வும் மனச்சோர்வும் நமக்கு பெரிய பாதிப்பை உருவாக்குகிறது. ஒரு இயக்கமற்ற நிலையில் நம்மை வைத்து விடுவதை பார்க்கிறோம். இந்த உடல் பலவீனம், நம்முடைய உடலுடைய உயிர் சத்துக்கள் சீராவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்குத்தான் கருங்காலி மரப்பட்டை, மருத மரப்பட்டை, சுக்கு மற்றும் ஏலக்காய் இந்த நான்கு பொருட்களும் சேர்ந்து செய்கின்ற ஒரு தீநீர் இதற்கான சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ஒரு கஷாயம், இந்த கருங்காலி மரப்பட்டை, மருத மரப்பட்டை, சுக்கு மற்றும் ஏலக்காய் சேர்ந்த இந்த கஷாயம் இன்றைக்கு புற்றுநோயாளிகளுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். புற்றுநோயில இன்றைக்கு நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமம் என்ன? உடல் சோர்வு, நோய் உண்டாக்குகின்ற சோர்வு. இன்றைக்கு ஒரு கீமோதெரப்பி அல்லது ரேடியோ தெரப்பி அல்லது ஒரு அறுவை சிகிச்சை செய்த பிறகு கூட நம்முடைய பாதிப்பு மிக மோசமாக இருக்கின்ற ஒரு நிலைங்கிறது இன்றைக்கு தவிர்க்க முடியாத நிலையாக இருக்கிறத பார்க்கிறோம். சத்து மருந்துகளும் சத்து ஊசிகளும் சத்தான உணவுகள் சாப்பிட்டாலும் கூட உடலுடைய உயிர் சத்து குறைகின்ற ஒரு நிலை ஏற்படுறதுனால நிறைய சிரமத்திற்கு நாம் உள்ளாக வேண்டி இருக்கிறத பார்க்கிறோம். இந்த சிரமத்தை எல்லாம் மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அருமருந்தாக உணவு, காற்று மற்றும் பிரபஞ்ச சக்தியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உயிர் சத்தை நீட்டித்துக் கொள்வதற்காக, திறம்பட உருவாக்குவதற்காக நமக்கு இந்த சத்துக்கள், இந்த கருங்காலிப்பட்டை, இந்த மருதமரப்பட்டை, இந்த ஏலக்காய் மற்றும் சுக்குடைய தேநீர் வந்து அந்த சத்தை பல மடங்கு அதிகரிக்க செய்கின்ற ஒரு சத்தாக மாத்துறதை பார்க்குறோம். அப்ப என்ன ஆகும்? என்ன நோய்வாய்ப்பட்டிருந்தாலும், எந்த சிகிச்சை நம்மை பலவீனப்படுத்தினாலும் கூட ஆரோக்கியமான ஒரு நிலையில் உடல் இருப்பதற்கும், நம்முடைய உடல் இயக்கங்கள் மற்றவர்களை சார்ந்து அற்று நாமே நம் வேலையை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கும், அடிக்கடி ஏற்படுகின்ற காய்ச்சல், அடிக்கடி ஏற்படுகின்ற தாங்க முடியாத வலியற்ற நீண்ட நல்ல ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். தூக்கமின்மை நோய் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்மை பாதிக்கின்ற நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு யாருக்கெல்லாம் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, சிறுவயது குழந்தை முதல் வயதாகின்ற பெரியவர்கள் வரை தூக்கமின்மையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே இந்த ஒரு தீநீரை மாலை உணவுக்கு முன்பு நம்ம சாப்பிட்டு படுத்தோம்னா குழந்தை போல ஆழ்ந்த நீண்ட தூக்கம் நமக்கு ஏற்படுவதை பார்க்கலாம். இன்றைக்கு பொதுவாக தூக்கத்திற்காக கொடுக்கக்கூடிய மருந்துகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தூக்கத்திற்காக கொடுக்கக்கூடிய மருந்துகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மனதளவில் தூக்கத்தை உருவாக்குவது போல ஒரு தோற்றம் இருந்தாலும், உடலளவில் நாம் தூங்குவது போல ஒரு நிகழ்வு இருந்தாலும் கூட காலையில் எழுந்து கொள்ளும் போது ஒரு சுறுசுறுப்போடு ஒரு புத்துணர்ச்சியோடு இயங்க முடியாத நிலை ஏற்படுறதையும் பார்க்கிறோம். நாள் ஆக ஆக தூக்கத்திற்கான மாத்திரைகளுடைய அளவீடுகளும், ஒரு மாத்திரை இருந்த இடத்தில் இரண்டு மாத்திரை சாப்பிடக்கூடிய நிலையும், என்னதான் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாலும் கூட நீண்ட நேரம் தூங்க முடியாத அளவுக்கு சிரமப்படுகின்ற நிலைகளும் நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த நிலைகளை மாற்றி உடல் ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் உதவி செய்கின்ற ஒரு சுலபமான மூலிகை தீநீர் தான் இந்த கருங்காலி மரப்பட்டை, மருத மரப்பட்டை, சுக்கு மற்றும் ஏலக்காய். இந்த நான்கையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு சிறப்பான மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். நிறைய பெண்களுக்கு இன்றைக்கு குழந்தை பேருக்கு பிறகு அல்லது அறுவை சிகிச்சை ஏற்பட்ட பிறகு கைகளுடைய நடுக்கம் சொல்ல முடியாத பாதிப்பை உருவாக்குறத பார்க்கணும். நிறைய பெண்கள் இன்றைக்கு என்னதான் மருந்துகள் மாத்திரைகள்னு எடுத்துக்கொண்டிருந்தாலும் கூட ஒரு காஃபி கப்பை நான் பிடிச்சேன்னா கூட என்னுடைய கை நடுங்குது, ஒரு சமையல் செய்து கொண்டிருக்கிறேன், அந்த கரண்டி எப்படி என் கையிலேருந்து தவறி விழுதுன்னு எனக்கு தெரியல, ஃபோன் என்னோட கையிலேருந்து தவறி விழுது, இந்த மாதிரி வயதானவர்கள் நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். தரையில் நடக்கிறோம், ஆனால் எப்படின்னு தெரியல திடீரென்று விழுந்துடுறேன், ஏன் விழுறேன், தலை சுற்று இருக்கா, எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூளையிலும் நரம்பு மண்டலங்களிலும் ஏற்படுகின்ற பாதிப்புகள் கூட இந்த கருங்காலி மரப்பட்டை, மருத மரப்பட்டை, ஏலக்காய் சுக்கு கஷாயத்தை சாப்பிடும்போது படிப்படியாக மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். இவை அனைத்துக்கும் மேலாக இன்றைக்கு நம் அனைவருக்குமே இருக்கக்கூடிய சவால் உடலுடைய பலமின்மை தான்.
காலையில் எழுந்து கொண்டவுடன் ஏற்படுகின்ற சுறுசுறுப்பு மாலை வரை எனக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நம்ம நிறைய பேர் சொல்கிறோம். காலையில் சுறுசுறுப்பை வரவழைப்பதற்காகவே காஃபி டீ குடிக்கின்ற பழக்கம், காலையில் பதினோரு மணிக்கு உளச்சோர்வும் மனச்சோர்வும் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு காஃபி டீ குடிக்கிற பழக்கம், திருப்பி மாலை நான்கு மணிக்கு நமக்கு ஏற்படுகின்ற சோர்வுகளை நீக்குவதற்கு நாம் திரும்பவும் காஃபி டீ குடிக்கின்ற பழக்கம். இந்த மாதிரி தொடர்ந்து இந்த காஃபி டீ குடிக்கின்ற பழக்கங்கள் அனைத்துமே நமக்கு எதற்காக? ஒரு சோர்வற்ற நிலையை உடலுக்கும் மனதுக்கும் கொடுப்பதற்காக. ஆனால் அந்த காஃபி டீ குடிக்கும் போதே நம்ம உடம்புல பித்தம் அதிகமாகும் போது செய்யக்கூடிய வேலையை கூட திறம்பட செய்ய முடியாத அளவுக்கு உடல் பலவீனம் அடைந்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன சாப்பிட்டா நமக்கு இந்த சோர்வுகள் இருக்காது, உளச்சோர்வுகள் இருக்காது, புத்துணர்ச்சி கிடைக்கும். காலை எழுந்து கொள்ளும் போது இருக்கக்கூடிய புத்துணர்ச்சி போலவே மாலை வரை தேனி போல வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த கருங்காலி மரப்பட்டை, மருத மரப்பட்டை, ஏலக்காய் சுக்குடைய தீநீர் ஒரு சிறந்த மருந்து. இதய நோயற்ற ஒரு வாழ்க்கை, தூக்கமின்மை மன நிம்மதியன்மையற்ற ஒரு வாழ்க்கை, கை கால் நடுக்கம் நரம்பு நோய்களற்ற ஒரு வாழ்க்கை, உடல் சோர்வற்ற சுறுசுறுப்பான வாழ்க்கைக்கு தினமும் இரண்டு கிராம் கருங்காலி மரப்பட்டை, இரண்டு கிராம் மருத மரப்பட்டை, இரண்டு கிராம் சுக்கு, இரண்டு கிராம் ஏலக்காய் முந்நூறு மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நான் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல, ஆயுள் முழுவதும் நம்மால் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.